இன்றைக்கி வியாழக்கிழமை. நம்ம வீட்டில் இன்றைக்கி veg biryani தான் ஸ்பெஷல். நான் பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இதெல்லாம் போட்டு சூப்பராக veg biryani. இந்த பிரியாணினாலே எல்லாருக்குமே ஸ்பெஷல் தான். ஸோ இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக veg biryani. ஸோ நம்ம தம்மில் போட்டதுக்கப்புறம் சூப்பராக அப்படியே அடியிலேருந்து நமக்கு இன்னும் தானே தான் எல்லாருக்கும் ஒரு காலிஃப்ளவர் வரும். காளான் ட்ரை பண்ணி பார்த்தேன், இன்றைக்கி வந்து கிடைக்கல. அதனால் இந்த பட்டாணி அதெல்லாம் போட்டு veg biryani வச்சாச்சு. எனக்கு 2 காலிஃப்ளவரோடு சேர்த்து போடுங்க. காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பிரியாணியில் போட்டாலுமே கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போடுங்க. அப்போ தான் வந்து ரைஸோடு கலந்து போகாமல் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். போதுமா? காலிஃப்ளவர் இருக்குல்ல? இது கூட முட்டை, கொஞ்சமாக ரைத்தா கொஞ்சமாக வைங்க போதும்.
போதும் இப்படி.
ஸோ பார்க்குறதுக்கே போதும் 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 போதும். பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல? இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரியாணி தான் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்னதுன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.